அருணன் அருணன்றது ஒரு கழுகு இந்த அருணனோட தந்தை யாரு இந்த அருணனோட குழந்தைகள் யாரு முத இந்த அருணன் யாரு வாங்க முழு கதையும் பார்ப்போம் அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அருணன் சூரியனோட தேரோட்டி இந்த தேரில் மொத்தம் ஏழு குதிரைகள் இருக்கும் இந்த ஏழு குதிரைகளும் ஏழு வண்ணங்களை குறிக்கிது அருணன் எப்படி பிறந்தாருனா காசிப முனிவர் தவம் செய்ய போறாரு அப்போ தனக்கு இருந்த ரெண்டு மனைவிகளுக்கும் நிறைய முட்டைகளை கொடுத்துட்டு போறாரு ஒரு மனைவிக்கு பாம்பு முட்டைகள் மற்றொரு மனைவிக்கு கழுகு முட்டையும் கொடுத்துட்டு போறாரு ஒரு மனைவியோட பாம்பு முட்டை வேமா பொறிச்சிருச்சு அதனால பாம்புகள் வெளியில வந்து அதனால அந்த மனைவி ரொம்ப சந்தோஷம் இந்த ரெண்டாவது மனைவிக்கு ரெண்டு முட்டைகள் இருக்கு அது இன்னும் பொறிஞ்சு வெளியில வரவே இல்லை அவளுக்கு ரொம்ப சோகம் அதனால ஒரு முட்டைய அவசரமா உடைக்கிறா அதனால அந்த முட்டையில இருந்து ஒரு ஊன முட்டை கழுகு வெளியில வருது பறக்க முடியல அது அம்மாவை பார்த்து கோபப்படுது இதனால அவசரப்பட்டு நான் இப்படி உடச்சி பிறந்திருக்கேன் பாம்பு முட்டைகள் உடஞ்சதுனாலதான் உன்னை சீக்கிரமா உடைச்சிட்டேன் நீ சொல்றான் அப்போ அந்த கழுகுக்கு கோபம் அவளுக்காக தானே நீ என்னை உடைச்ச நீ அவள்கிட்டயே அடிமையா இருப்ப அப்படின்னு சொல்லி சாபம் போட்டுரு அந்த குறையோட பிறந்த குழந்தை கழுகுதான் அருணன் நாளையே பாம்பு படைகள் எல்லாமே அருணனோட அம்மாவை அவ சாபம் போட்ட மாதிரி சிறை பிடிச்சு வச்சிருந்தாங்க இந்த பக்கம் அருணனால பறக்க முடியலன்னு கவலையோட இருக்கிறான் அப்பதான் சூரிய தேவர் வராது நீ என்னோட வாகனத்தை ஓட்டுற சாரதியா மாறிக்கோ என் கூடையே நீ இருக்கலாம்னு சொல்லிடு அப்போ இருந்து தான் சூரிய பகவானுக்கு அருணன் தேரோட்டியா இருக்கு அதுக்கப்புறம் பல வருஷம் கழிச்சு ரெண்டாவது முட்டையிலிருந்து பிறந்தது தான் கருடால்வார் அதுக்கப்புறம் போய் அம்மாவை மீறிட்டு கருடால்வார் தான் கருடால்வார் பெருமாளுக்கு வாகனமா மாறினார் இந்த அர்ணனோட பிள்ளைகள் தான் ராமாயணத்துல ராமருக்கும் சீதைக்கும் உதவின ஜடாயுவும் சம்பாதியும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கதைகளுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க